இன்றைய நிறைவு செய்தியாக ராகுல் காந்தி எதையாவது பண்ணி மோடி அவர்களை அந்த பிரதமர் பதவியிலிருந்து நீக்கிவிட வேண்டும் அப்படிங்கிறத தலையாய கொள்கையா வச்சுக்கிட்டு என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு அவர் எதையாவது பேசிக்கிட்டே தான் இருக்காரு. அப்படி இருக்கும்போது சுதந்திர போராட்ட வீரர்கள் குறித்தும் தேசிய சிந்தனை உள்ளவர்கள் குறித்தும் ஏதாவது ஒரு கருத்தை அவர் தெரிவிச்சுட்டு போயிறாரு, போற போக்கில் சொல்லிட்டு போயிறாரு. அப்படி சொன்னதுதான் சாவர்கர் குறித்து அவருடைய விமர்சனம். அது உச்சநீதிமன்றமே கூப்பிட்டு உங்களுக்கு தெரியாததெல்லாம் பேசாதீங்க, இப்படி பேசி வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுச்சு. இப்போ ராகுல் காந்தியினுடைய வழக்கறிஞர் வந்து இந்த மாதிரி சாவர்கர் குறித்து அவர் பேசினதுக்கு இவருக்கு வந்து உயிருக்கே ஆபத்து இருக்கு, இவருக்கு ஒரு போதிய பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லிட்டு ஒரு நீதிமன்றத்தை நாடி பாதுகாப்பு கேட்டிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
நீங்க சொன்னது மாதிரி தொடர்ச்சியாக சாவார்கர் குறித்து தவறான கருத்துக்களை சொல்லிட்டு வந்தார். அது ஹிஸ்டாரிக்கலி எவ்வளவு பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு பல தளங்களில் ப்ரூவ் பண்ணியாச்சு. ஒரு பக்கம் மன்னிப்பு கேட்கறதுன்னு ஒரு பக்கம் என்னமே, அதாவது கோர்ட்டு நீங்கள் சொன்னது மாதிரி நல்லா தலையில கொட்டிடுச்சு, உனக்கு ஏதாவது தெரிஞ்சுட்டு பேசு, தெரியாம பேசாத. அதுவும் இது போன்ற தலைவர்கள் காந்தி குறித்தோ சவார்கர் போன்றவர்களை ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் இவங்களை குறித்து போகிற போக்கில் சொல்றது, சுபாஷ் சந்திர போஸ் பற்றி இஷ்டத்துக்கு பேசுறது, இதெல்லாம் பேசுவது அனுமதிக்க முடியாது அப்படிங்கிறது மாதிரி சொன்னாங்க. இப்போ அதுக்கு இவருக்கு இந்த டெஃபமேஷன் கேஸில் நமக்கு இப்படி ஒரு முகத்தில் கரியை பூசிட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக அந்த ஃபேமிலியை நம்ம எப்படியாவது தொடர்ச்சியாக டேமேஜ் பண்ணணும். ஏன்னா அந்த எப்பவுமே இந்த அதிகாரத்தில் இருந்த அதிகார திமிரோடு இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ் எப்பொழுதுமே என்னன்னா அவங்களுக்கான தோல்வியை அவங்க எப்பொழுதுமே ஏற்றுக்கிட்டதில்லை. தோல்வியை ஏற்று இந்த எலெக்ஷனே நடந்தது தப்பு அப்படின்னு அலகாபாத் கோர்ட்டு சொன்னதுனால தானே எமர்ஜென்சி கொண்டு வந்தார் இந்திரா காந்தி, பார்க்குறோம். அது போல இப்போ அவர் எதுக்கு இப்போ பிஜேபிக்கு ஓட்டு போட்டவன் இந்த தேர்ட் டேர்ம் மோடி பிரதமராக ஆனது அவரால் சகிக்க முடியல. அதனால வந்து ஓட்சோர் அப்படின்னு இப்பொழுது இந்த பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறார். அவங்கள பொறுத்தவரை நாங்கள் எப்பவுமே தோக்க மாட்டோம், நாங்கள் எப்பொழுதும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குடும்பம், நாங்கள் எத்தனை நாள் வெளியில இருக்க முடியும், அதிகாரத்துக்கு வெளியில இருக்க முடியுங்கிறத அவங்களால ஏற்றுக்க முடியல. இந்த ஒரு கேஸ் மூலமாக நமக்கு கெட்ட பெயர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மிலிந்து போற அவருடைய அட்வொகேட்டுன்னு நினைக்கிறேன். அவர் வந்து என்ன பண்றாரு, சாவர்கர் குடும்பத்தினால, அதாவது சவார்கருடைய ஃபேமிலியும் கோட்ஸேவுடைய ஃபேமிலி, இந்த சாத்யாகி சவார்கருங்கிறவர் கோபால் கோட்ஸேவுடைய அந்த ரிலேட்டிவ் பொண்ணு எடுத்த அந்த இதுல இருக்கிறதுனால சவார்கர் மீது நான் பேசுனதுனால எனக்கு லைஃப் த்ரெட்டனே இருக்குது. அதாவது என்னன்னா இன்னும் அந்த குடும்பம் அந்த குடும்பமும் ஒரு பயங்கரவாத எண்ணத்தோடு இருப்பது போலவும் கட்டமைக்கிறதுங்கிற இதை விட ஒரு அயோக்கியத்தனம் உண்டா?
கோட்சே குடும்பத்தையும் சாவர்கர் குடும்பத்தையும்
இங்க இருக்கிற கூட்டணியினால இங்க இருக்கக்கூடிய மதிமுகவோ திமுகவோ எல்லாம் மறந்துடலாம். இப்பதானே நடந்தது இலங்கையில 1.5 லட்சம் பேருடைய தாலி அறுத்த கூட்டம் தானே இது. இவர்கள் சொல்றாங்க, கோட்சேங்கிற ஒரு ஆளை வைத்துக்கொண்டு அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அவரோட தொடர்புல இருக்கக்கூடிய எல்லாரையும் இன்னும் தீவிரவாதிகளாக பயங்கரவாதிகளாக சமூகத்திற்கு காட்ட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு கேஸை ஃபைல் பண்றாங்கிறது எந்த வகையில? சரி, இவங்க செக்யூரிட்டி கொடுக்கணும் அப்படின்னா ஏற்கனவே அவருக்கு செக்யூரிட்டி கொடுத்துருக்குது. அந்த செக்யூரிட்டி வேண்டாம்னு சொல்லி 52 முறை இவர் வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறார். ஈவன கருப்பு பூனை அந்த இந்த இதெல்லாம் கூட கொடுத்துருந்தாங்க.
பிளாக் கேட்ஸ்
எஸ்பிஜி அந்த அளவுக்கு கூட இருந்தாங்க. ஆனா இதெல்லாம் இருந்தால் தன்னால பல பிரைவேட் மீட்டிங்ஸ்னா நீங்க தப்பாலாம் எடுத்துக்காதீங்க, நம்ம அப்படி பேச மாட்டோம். அவர் பிரைவேட் மீட்டிங்ல என்ன மீட்டிங் அதெல்லாம் நம்ம பேச மாட்டோம். ஆனா இப்ப சீனாவுக்கு ஏன்னா இப்ப ஜெய்சங்கர் அவர்கள் தான் சொன்னார், அவங்கள வந்து பீஜிங் ஒலிம்பிக்காக கூப்பிட்டாங்க ஒரு கெஸ்டா. அவர் பீஜிங் ஒலிம்பிக்கை தானே போய் கேலரியில உட்காந்து பார்த்துருக்கணும், அங்கே நடந்த தடகள போட்டியோ ஒலிம்பிக் போட்டியை பார்த்துருக்கணும். ஆனா அவர் வந்து பல அரசியல்வாதிகளை போய் சந்தித்தார். யாரெல்லாம் சந்திச்சாருன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து அவர் கிட்டத்தட்ட லாங்கஸ்ட் சர்விங் டிப்ளமேட் அவர் தான்.
டிப்ளமேட் அவர்.
அதனால நான் இப்பொழுது போய் பீஜிங் போயிட்டு வந்தேன். அங்க இருக்கக்கூடிய ஜின்பிங்கை பார்த்தேன், வெளியுறவுத்துறை அதிகாரிகள்லாம் பார்த்தேன். என்னது ஓப்பன் புக், எல்லாத்துலயும் ரெக்கார்டட், யார் யாரை சந்தித்தேன், எத்தனை மணிக்கு சந்திச்சேன், என்ன விஷயமாக பேசணும் அப்படிங்கிறது கூட ஃபைலா இருக்கும். ஆனா இவர்கள் யாரை சந்தித்தார்கள், MOU போட்டாங்களே, அதெல்லாம் என்ன, இதெல்லாம். ஸோ இது எது சொல்றேன்னா பிரைவேட் மீட்டிங் இதெல்லாம் சிக்கலாக இருக்கும்னு சொல்லி தான் இவங்க பாதுகாப்பு வேணும். அது இல்லாம இவர் வந்து பல பல கண்ட்ரிகளுக்கெல்லாம் போறாரு. அது வந்து அந்த கண்ட்ரிக்கும் நமக்கும் ட்ரேடு இருக்குதா இல்லையான்னு தெரியல, வேற என்ன ட்ரேடு இவங்க வச்சிருக்காங்கன்னு தெரியல, அதெல்லாம் போறாரு. அதெல்லாம் இவருக்கு சிக்கலாக இருக்கிறது, எஸ்பிஜி எனக்கு வேண்டாம் அப்படின்லாம் சொல்லி இது தேவையில்லாத செலவு தேசத்திற்கும் அப்படின்னு சொல்லி தான் வாபஸ் வாங்கினது. ஈவன் பிரியங்கா வாங்கின அது பார்த்துருங்களா, அவங்களுக்கு ஏற்கனவே லைஃப் த்ரெட்டன் இருக்கு. யாரால லைஃப் த்ரெட்டன் இருக்கு? இப்ப எப்படின்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், அது இப்போது வரை ஒரு ஆளை வந்து அரெஸ்டே பண்ணல தெரியுமா தமிழக காவல்துறை. பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. நானும் என்னைக்காவது ஒரு நாள் அவரை அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு தானே. இந்த இசட் கேட்டகரி ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுத்தாங்க. அந்த டெல்டா பகுதியிலேயே எங்கேயோ அவர் விசிட் பண்றப்ப வந்து ஒருத்தன் வந்து கத்தியால கீறிட்டு போயிட்டான். அவருக்கு பிரச்சனை இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு பாதுகாப்பு பலப்படுத்த அப்பதான் அந்த இசட் கேட்டகரியோ ஒய் கேட்டகரியோ கொடுத்தாங்க.
இந்த கிழிச்சிட்டு போனவன் யாருன்னு இப்ப வரைக்கும் அரெஸ்ட் பண்ணல.
திமுக ஆட்சியிலுமே அவனை கண்டுபிடிக்க முடியல.
அதுதான் நமக்கு ஆச்சரியமா இருக்குது. ஆனாலும் த்ரெட்டன் இருந்திருக்கு, அதனாலதான் அவருக்கு இப்ப பாதுகாப்பு கொடுத்துருக்காங்கன்னு வைங்க. இதே போல இவருக்கு இது, அதாவது நமக்கு என்னன்னா, ஒரு அப்பழுக்கற்ற சுதந்திர போராட்ட தியாகி அந்த குடும்பத்தை வந்து அசிங்கப்படுத்த வேண்டும் அப்படிங்க. ஏன்னா இவங்க தாத்தா அந்த வேலையை செய்தார். நேரு ரிலீஸ் ஆன பிறகும் அவருக்கான சொத்து கிடைக்காம இருக்கிறதுக்கு, பென்ஷன் வராம இருக்கிறதுக்கு எல்லா வேலைகளையும் சவார்கருக்கு, அதாவது சவார்கரை வந்து ஒரு த்ரெட்டனாகவே காங்கிரஸ் நடந்தது. அதாவது அவர் ஜெயிலில் இவ்வளவு நாள் இருந்துட்டு இவங்க சொல்றாங்க அந்த மெர்சி பெட்டிஷன்லாம் இவங்க வந்து மன்னிப்பு கடிதம்னு பேசுவாங்க. அதை பத்தி வேற ஒரு டிஸ்கஷன் நம்ம பேசலாம், அது வேற. ஆனால் அதை வந்து கேவலப்படுத்தக்கூடியவர்கள் அவருடைய தியாகம் இவங்களுக்கு தெரியாது, அவர் எத்தனை வருடங்கள் வந்து கஷ்டப்பட்டாருன்னு. சொகுசாக ஜெயில இருந்த நேருவை அவங்களுக்கு கொண்டாடுவாங்க. கஷ்டப்பட்டு சிறையில வந்து செக்கிழுத்த சவார்கரை உங்களுக்கு கேவலமாக தான் படும். அந்த குடும்பத்தை ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் எப்படி நேரு செய்தாரோ அவருடைய வாரிசு அந்த குடும்பத்தை இன்னும் தீவிரவாத முத்திரை குத்துவதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறது. இது கடுமையாக கண்டனம். இப்ப எனக்கு என்னன்னா, இவங்களோட கூட்டணியில இருக்காங்களே யூபிடி, அதுல இந்த உத்தவ் தாக்கரே அவங்களாம் தாங்கள் வந்து மும்பை இது மராட்டியர்களுக்கே உரியது, மராட்டி மானோஸ், சிவாஜியோடைய பரம்பரை அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அவங்க சவார்கர் மீது மரியாதை வைத்திருப்பதாக சொல்லிக் கொள்கிறார்கள். இப்ப இந்த இதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்க, இன்னும் கோட்சே குடும்பத்தையோ சவார்கர் குடும்பத்தையோ அசிங்கப்படுத்துவதை அவங்க எப்படி அனுமதிக்கிறாங்க, அதை பார்த்து கொண்டு இருக்கிறாருங்கிறது நமக்கு தெரியல. அதனாலதான் தெரியுது எதனால அவங்க தோல்வி அடைந்து எதிர்கட்சியில இருக்கிறாங்க. அவங்க கட்சியில ஒரு ஆக்டிவா இருந்த ஷிண்டே ஏன் வந்து
டெபுட்டி சிஎம் ஆனார், சிஎம் ஆனார்.
ஆனாரு அப்படிங்கிறது இப்ப புரியுது. அவங்க இன்னும் அதை படிக்கவில்லை அப்படிங்கிறது தான் செய்தி இருக்கிறது. இது வந்து சவார்கர் ஒரு சுதந்திர போராட்ட அப்பழுக்கற்ற தியாகிக்கு அந்த குடும்பத்திற்கு செய்யக்கூடிய அநீதியா பார்க்கிறோம். இது இவங்க டெஃபமேஷன் கேஸை எதிர்த்து இது வந்து ஒரு லீகல் பேட்டில் தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறது. ஒரு குடும்பத்தை அசிங்கப்படுத்துகிறார் ராகுல் காந்தி, அதுவும் அப்பழுக்கற்ற ஒரு தேசபக்தரின் குடும்பத்தை கேவலப்படுத்துகிறார் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி.